ஒரு ஞானியை ஒருவர் தொந்தரவு செய்து கொண்டே இருக்கின்றார், இன்னொருவரோ பூரண சரணாகதியிலே இருக்கின்றார். இந்த இருவரிடத்திலும் இவருக்கு ஒரே மாதிரியான மனப்பாங்கு, ஒரே மாதிரியான சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுது கீதை. பட் இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. How it is possible அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நம்ம வச்சிருக்கோம். ஓகே, எல்லாரும் சிம்பிளா சொன்ன அந்த மேஜர் ஆன்சர் அதுதான், it's a game அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை கொண்டு வந்தீங்க. ஏன்னா வாழ்க்கை என்பது விளையாட்டு என்று நீங்கள் பார்த்து விட்டால் விளையாட்டில் சுவாரஸ்யம், த்ரில்லு, சேலஞ்சு இவைகளெல்லாம் எப்போது வரும்? எதிரிகள் இருக்கும்போது வரும், எதிரிகளால் வரும், கஷ்டங்களால் வரும், துன்பங்களால் வரும். கஷ்டங்கள், துன்பங்கள், தொந்தரவுகள், இம்சைகள் அப்படின்னு பார்க்காம நமக்கு ஒரு த்ரில்லு, சேலஞ்சு, ஒரு கிக்கு கொடுக்க இவங்க வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குவைட் நேச்சுரலி ரொம்ப ஈஸியாக என்ஜாய் பண்ணிடலாம் அப்படிங்கிறதான் major point. Best example of course, சக அணியிலே நீங்கள் சரணாகத பாவத்தில் விளையாடுகிறீர்கள், ஆனால் எதிர் அணியிடத்திலே எதிர்த்தே தான் விளையாடுகிறீர்கள். ஆனாலும் இந்த கேம்ல நீங்க எப்படி என்ஜாய் பண்றீங்க அப்படின்னா ஆப்போனன்ட் டீமையும் சரி சேம் டீம் சரி ஈக்குவலா தான் என்ஜாய் பண்றோம். சேம் டீமை என்ஜாய் பண்றேன், ஆப்போனன்ட் டீமை நான் வந்து ரசிக்கல, டிஸ்லைக் பண்ணல, என்ஜாய் பண்ணல அப்படின்னா, இன்ஃபேக்ட் பொதுவாக யார்ட்டையாவது கேட்டீங்கன்னா இந்த கேம் நல்லா இருந்ததாடா, கேம் ஆப்போனன்ட் டீம் செம்ம டஃபா இருந்ததுனால செம்ம கிக்கா இருந்தது அப்படின்னு, இப்போ எதிரிகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனால ரொம்ப த்ரில்லா இருந்தது அப்படின்னு சொல்றோம். அப்போ யாரை என்ஜாய் பண்றதா அவன் ஃபீல் பண்றான்னாலே எதிரிகளை என்ஜாய் பண்றதா கேம்னே ஃபீல் பண்றான். நீங்க சேம் டீம் நல்லா கோஆப்ரேட் பண்ணி விளையாடுனீங்களா அப்படிங்கறத கூட செகண்டரியா தான் நம்ம டிஸ்கஸ் பண்றோம். சேம் டீம்ல நாங்க எப்படி கோஆப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணோம் தெரியுமா அப்படிங்கிறத விட எதிரிகளை நாங்க எப்படி எல்லாம் வந்து டீல் பண்ணோம் தெரியுமா, இதுல தானே நமக்கு வந்து ஜாஸ்தி த்ரில்லு, ஜாஸ்தி சேலஞ்சு, ஜாஸ்தி ஜாஸ்தி ஹாப்பினஸ் இருக்கு அப்படின்னுட்டு ரொம்ப ஈஸியாவே புரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிற. அப்கோர்ஸ் இது மேஜர் ஆன்சர், நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச answer. Like all is taste, எல்லாமே ஒரு சுவை என்று பார்த்து விட்ட பிறகு இது ஒரு சுவை, அது டேஸ்ட்ல டிஃபரன்ஸ் இருக்கலாங்க, பட் சுகத்துல ஏன் டிஃபரன்ஸ் வரப்போகுது? புகழையும் இகழையும் சமமாக நேசிப்பான், சமமாக ரசிப்பான் ஞானி. மண்ணையும் கல்லையும் பொன்னையும் அனைத்தையும் ஒன்றாக பார்க்கின்றான் ஞானி. ஸோ டிஃபரன்ஸே தெரியாது அப்படின்னு சொன்னா ரசனையில டிஃபரன்ஸ் இல்லை. அதுக்காக அவன் கண்ணுக்கு எதுவுமே கல்லு தெரியும், கல்லுக்கும் மண்ணுக்கும் டிஃபரன்ஸ் தெரியாது. தங்கத்தான் பீரோல தான் வைப்பான், கள்ளத்துக்கு வெளியில தான் போடுவான். He knows it, but he give equal importance to both of it and equally அதை என்ஜாய் பண்ணுவான் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இதுல எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் எக்ஸ்ட்ரா சொல்ல வேண்டியது என்னன்னா, பிளே பிளே அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அது என்னன்னா மாயா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. மாயை என்று தெளிவா உங்களுக்கு கன்ஃபார்ம்டா அப்பட்டமா தெரிஞ்சது. எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். சினிமா, ஒரு சினிமா அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சீன்ல வந்து ஹீரோயின் வந்து கட்டி பிடிச்சி கொஞ்சணும் அப்படின்னு டைரக்டர் சொல்லிடுறான். இப்ப அந்த சீனை அவன் எப்படி என்ஜாய் பண்ணுவான் அப்படின்னு யோசிங்க. அடுத்த ஒரு சீன், ஒரு பொண்ணு வந்து காரி துப்பி கண்ணா பின்னான்னு திட்டுவா அப்படின்னு சொல்லிடுறான். அந்த சீனை அவன் எப்படி என்ஜாய் பண்ணுவான்? இருக்காது. ஒன் the moment இது மாயான அவன் ஃபீலிங்ல இருக்கும்போது கன்ஃபார்ம்டா தெரியும் இவன் வந்து கட்டி பிடிச்சி கொஞ்சுறதும் உண்மை இல்லை, இங்க இவனை திட்டி தொந்தரவு பண்றதும் உண்மை இல்லை. அப்ப சும்மா நாச்சுக்கும் ஃபன்னுக்காக கேமுக்காக இதை நடிக்கின்றேன் என்ற பாவனையில் அவன் இருக்கும்போது டிஃபரன்ஸ் தெரியவே தெரியாதுன்றது ரொம்ப ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாமே. ஹீரோ வந்து வில்லனை அடிச்சு உதைக்கிற மாதிரி ஒரு சீன், வில்லன் வந்து ஹீரோவை அடிச்சு உதைக்கிற மாதிரி ஒரு சீன். ரெண்டு சீன்லயே நடிகருக்கு என்ன கவலை? டைரக்டர் சபாஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறது மட்டும்தான் கவலையா இருக்கும். வேணாம் சரியா? நான் பார்த்திருக்கேன், ஷூட்டிங் பார்த்தோன்னே ஒரே டேக்ல ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னா அவ்வளவு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறானுங்க. என்னவா அந்த கண்ணன்ட்ட நல்ல பேர் எடுத்தா கொஞ்சம் சந்தோஷம் ஜாஸ்தி தான் வச்சுக்கோங்க. நல்ல பேர் எடுக்கணும்னா என்ன செய்யணும்? சூப்பரா நடிக்கணும். நடிக்கணும்னா என்ன செய்யணும்? சந்தோஷமா வேஷத்தை கச்சிதமா போடணும். சந்தோஷம் மட்டும் விட்டு கொடுக்கக்கூடாது. சந்தோஷமா இருந்தீங்கன்னா தான் உங்களால கனகச்சிதமா நடிக்கவே முடியும். நீ ஏதோ டென்ஷன்ல லோட்ல இருந்தேன்னா அப்புறம் டேரக்டர் சொன்னதை நீ கரெக்டா பெர்ஃபார்ம் பண்ணாம போயிடுவ. Life is a fun, life is a game அப்படின்றத 100% புரிஞ்சுக்கிட்டு செம்மையா டேரக்டர் சொல்றாரு நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன அந்தந்த சூழலில் என்னென்ன செய்ய தோணுதோ செய்ய போறீங்க. உங்களுக்கு நேருகின்றது அல்லது நீங்கள் செய்வது அனைத்தையும் வெறும் மாயையாக கண்டு ரசிப்பது அப்படிங்கிறது மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம்ல. இங்க ஒருத்தன் திட்டிக்கிட்டே இருக்கான், தொந்தரவு பண்ணிட்டே இருக்கான், ஒருத்தன் சொன்னதெல்லாம் செய்யறான். ஆக்சுவலா அதுவும் மாயை இதுவும் மாயை அப்படின்னா ரெண்டு அடுத்தபடி போனீங்கன்னா கிருஷ்ண மாயா அப்படின்னு. என்னுடைய கண்ணனே, என்னுடைய இறைவனே எனக்காக விதவிதமான சுவை அளிப்பதற்காக இப்படி ஒரு ரோல் இப்படி ஒரு ரோல்ல வர்றான் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அது இன்னும் ஒரு படி மேல போய் கிக்கா இருக்கு, இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போயிட்டு இந்த கண்ணனே நான் தான், நானே ஒரு வேஷத்துல என்ன அடிக்கிற மாதிரி வர்றேன், நானே இன்னொரு வேஷத்துல என்ன புகழ்ற மாதிரி வர்றேன் அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா அதை விட கிக்கு.
So after all when you இந்த ஒன்னஸ் ஃபீல் அப்படிங்கிறது மாயா ஃபீல்ல இருந்து தான் உதயமாக முடியும். சும்மா எல்லாம் ஒன்னஸ் ஃபீல் வராது. மாயை என்று புரிந்து விட்டால் கிருஷ்ண மாயை என்று புரிந்து கொள்ளலாம், இது என்னுடைய மாயை என்று புரிந்து கொள்ளலாம். அனைத்தும் ஒன்றென்ற அந்த அற்புத தத்துவத்தை புரிந்து கொண்டு இந்த உலகம் வெறும் மாயை என்ற தெளிவும் பிறந்து விட்டால் இரு எதிர் திசையா எதிரெதிராக இருக்கக்கூடிய இரண்டு வேறு அனுபவங்களை மிக அற்புதமாக ஈஸியாக சுலபமாக சுவைக்க முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. இதை சாப்பாட்டுல மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். காரமா இருந்தாலும் சாப்பிடுவோம், இனிப்பா இருந்தாலும் சாப்பிடுவோம், பயங்கர ஹாட் டீயும் சாப்பிடுவோம், கோல்டு ஐஸ்கிரீமையும் சாப்பிடுவோம். ஆனா வாழ்க்கையில வேற எதையுமே நம்ம வந்து ஆப்போசிட் இருக்கிறத ரசிக்கிறது இல்லை. காரணம் மாயை இருக்கிறேன். ஸோ அஸ் யூஸ்ஃபுல் வாழ்க்கையை மாயை என்று பார்க்க முயற்சி செய்யுங்கள். இன்னைக்கு நான் இந்த எக்ஸாம்பிள் சொன்னேன்ல, ஒரு 8 பேர் இன்னைக்கு காலந்திலேருந்து ஊருக்கு போறாங்க அப்படின்னா உண்மையா பார்த்ததுனால தானே அவ்வளோ பதட்டம், அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ கஷ்டம். அட என்னம்மா வாழ்க்கைங்கிறது மாயை தானே, இதுக்கு எதுக்கு இவ்வளவு பதறாங்கன்னு சொன்ன அடுத்த செகண்ட் மாயையா பாக்குறாங்க, ஒண்ணுமில்லாம போயிடுச்சு. எல்லாம் நம் கையில் தான் இருக்கிறது, பார்க்கும் பார்வையில் தான் இருக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். இதுவே எனது பதில்.